தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, டிஜிட்டல் multimeter பழுது சரி பண்ணுவது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நான் பயன்படுத்துகிற இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரில் என்ன பழுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு buzzer சவுண்டு வருதில்லை. இப்போ இந்த buzzer சவுண்டு எதனால வருதில்லை, இதை வந்து நாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய youtubechannel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஜிட்டல் multimeter பழுது சரி பண்ணுவது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் பயன்படுத்துகிற இந்த டிஜிட்டல் multimeter நான் மாடல் இலக்கத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மஞ்சள் நிறத்திலான ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கவரை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் multimeter மாடல் இலக்கத்தை பார்த்தீங்கன்னா DT9205A இந்த மாடல் இலக்கம் பாருங்க, DT9205A இந்த மாடல் டிஜிட்டல் மல்டிமீட்டரில் தான் இந்த பழுதை வந்து நான் சரி பண்ணுவது எப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா இது கிரவுண்டு, இது ப்ளஸ்ஸு. இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம் இதில் buzzer சவுண்டு வருதா இல்லையான்னு. பாருங்கள், இந்த மாதிரி நாம் செக் பண்ணி பார்க்குற நேரம் ரெண்டு ப்ரோபை வந்து ரெண்டையும் டச் பண்ணுற நேரம், அதாவது ஒன்றை ஒன்றை ஷார்ட் பண்ணுற நேரம் சவுண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு buzzer சவுண்டு வரலை. இதில் எல்இடி இண்டிகேட்டர் லைட் எரியுது, இதில் வந்து 0 0ன்னு காட்டுது. ஆனால் buzzer சவுண்டு வரலை. இப்போ வந்து நாம் இந்த பழுதை எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த வயர் ரெண்டையும் இதிலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் வந்து ஏற்கனவே இதில் கொடுத்துருந்த ஸ்க்ரூ ஆணியெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்கள், இதில் ரெண்டு ஸ்க்ரூ ஆணி, இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ ஆணி வரும். இதை ரிமூவ் பண்ணிட்டேன், ஏன்னா வீடியோ பெருசாக வரும், அதனால் குயிக்காக காட்டுறதுக்காக ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பஸர். இப்போ இந்த பஸர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பழுதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது மட்டும் வராது, இதுக்கு மேலே இன்னொரு வட்டம் மட்டும் வரணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே கட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுண்ட துண்டுகள் வந்து இங்கே பீஸ் பீஸாக கிடக்கு பாருங்கள். இது வந்து மைனஸ் லைனுக்கு வரும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் லைன் இருக்குது. இப்போ இதை வந்து நாம் இதிலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், இங்கே வந்து 5 வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய பாருங்கள், இது வந்து 5 வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய பஸர். இப்போ இந்த பஸரை மாற்றி பார்க்க போகிறோம். எப்படி இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பஸர் சவுண்டு வருதுன்றதை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை தான் மாற்ற போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கிடைக்கும், இல்லைன்னு சொன்னால் எலக்ட்ரானிக் பார்ட்ஸ் கடையிலையும் கிடைக்கும். இப்போ வந்து நாம் இதை ரிமூவ் பண்ணிடலாம் இதிலேருந்து. பாருங்கள், இந்த இடத்துல இதை வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பழுதாக போன பஸர். இதை வந்து இதிலேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நாம் இந்த 5 வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய இந்த பஸர் இணைப்பு இங்கே செய்கிற நேரம் நீங்கள் வந்து 1K resistor ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. இல்லைன்னா இந்த பஸர் வந்து ஹீட் ஆகி மறுபடியும் இது பழுதாகிரும். இப்போ வந்து நாம் இதில் வந்து வயர் கனெக்ஷன் கொடுத்துக்கொள்ள போகிறோம். பாருங்கள், இந்த ப்ளஸ் சிம்பிள் அடையாளம் கொடுத்துருக்கு. இதில் வந்து ரெசிஸ்டனு 1K ரெசிஸ்டனை ஒட்டிக்கொள்ளுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வயரை வந்து இதில் கனெக்ஷன் கொடுத்துருவோம். கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து மைனஸ் பின்னில் கொடுத்துடலாம். பாருங்கள், இப்போ மாற்றியாச்சு. நீங்கள் வந்து இதில் வந்து ஸ்லீவ் இருந்தால் போட்டுக்கொள்ளுங்க, இல்லைன்னா டேப் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் இதை இந்த மாதிரி அது இதில் எப்படி ஒட்டியிருந்தாங்களோ அதே மாதிரி நான் இதில் ஒட்டிக்கொள்கிறேன். இப்போ வெட்டியை வச்சு நாம் கவரை வந்து ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி பூட்டிட்டு நாம் செக் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2 ஸ்க்ரூ ஆணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரூ ஆணி போட்டிருப்பாங்க. இப்போ வந்து நாம் வெற்றி இந்த டோரை வந்து இந்த மாதிரி வச்சு பூட்டி கொள்ளலாம். பெரிய நட்டு. இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு நாம் கடைசியாக வந்து ஸ்க்ரூ ஆணியை போட்டு டைட் பண்ணி கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கிரவுண்டு, இது ப்ளஸ்ஸு. இப்போ நாம் கொடுத்துட்டோம். இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம். டிஜிட்டல் multimeter buzzer sound வருதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த டயோடு சிம்பிள் buzzer symbol பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டயோடு ஃபுல் ஷார்ட் ஆகினாலும் இல்லை ரெசிஸ்டன் இந்த மாதிரி ஃபியூஸ் இந்த மாதிரி எந்த ஒரு கண்டினியூட்டி தொடரையும் வந்து செக் பண்ணுறதுக்கு இந்த பஸர் வந்து முக்கியம். இந்த சிம்பிள் அடையாளம் வந்து கொடுத்துருக்கிற வந்து நம்மளுக்கு கண்டினியூட்டி செக் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு வேலை செஞ்சால் தான் எந்த ஒரு எலக்ட்ரானிக்கில் உள்ள பார்ட்ஸையும் வந்து நாங்கள் செக் பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம மாற்றிருக்கிறோம் புதுசாக. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி buzzer sound வருதா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சட்டப்படி வேலை செய்யுது. பாருங்கள், நம்மளுக்கு வந்து எந்த ஒரு எலக்ட்ரானிக்கில் வந்து டயோடு இல்லைன்னா ரெசிஸ்டன்ட் இந்த மாதிரி காமன் வந்து ஃபுல் ஷார்ட் ஆகிட்டா செக் பண்ணுற நேரம் வந்து இந்த இண்டிகேட்டர் லைட் தெரியணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் 0 0 காட்டணும். அடுத்தது வந்து இதில் வந்து ஒரு buzzer sound வரணும். வந்துச்சுன்னா அந்த ரெசிஸ்டன்ட் கெப்பாசிட்டர் இதில் வந்து ஃபுல் ஷார்ட் ஆகிருக்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு வந்து இந்த buzzer sound நம்மளுக்கு முக்கியம். பாருங்கள், இப்போ புதுசாக மாற்றிருக்கிறோம். இப்போ வந்து சட்டப்படி வேலை செய்யுது. நல்லது நண்பர்களே, இந்த மாதிரி தான் டிஜிட்டல் multimeter. இந்த டிஜிட்டல் multimeter இந்த மாடலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வேற ஒரு மாடலாக இருந்தாலும் இந்த மாதிரி பழுது வந்துச்சுன்னா நாம் இந்த மாதிரி ஈஸியாக சரி பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு buzzer வந்து ஆன்லைன்லையும் கிடைக்குது, இல்லைன்னா எலக்ட்ரானிக் பார்ட்ஸ் கடையிலையும் கிடைக்குது. நாம் வாங்கி புதுசாக மாற்றி சரி பண்ண முடியும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.